கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம இயற்கை செய்தியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். யார் கரெக்டாக பதில் சொல்றான்னு பார்க்கலாம். அந்த ஒரு விஷயம் வந்து கிரீடம் போட்டிருக்கோம், ஆனா அது ராஜா கிடையாது. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம ஈவா. இன்னைக்கு நம்ம அன்னாச்சி பழத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அன்னாச்சி பழம் வந்து எல்லா இல்லை, அன்னாச்சி பழத்தை தான் வந்து பற்றி பார்க்க போகிறோம். அன்னாச்சி பழத்தில் வந்து நிறைய விஷயத்த வந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அன்னாச்சி பழத்தில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, இப்போ சின்ன பசங்களுக்குலாம் அடிக்கடி வந்து உடல் வந்து பலவீனமாக போயிடும். எதனால் அப்படின்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால தான். இதுவே அன்னாச்சி பழத்தை அவங்க பெற்றோர் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும். அதனால அவங்களுக்கு உடல்நிலை நல்லா பலமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வந்து ஜீரண கோளாறு வந்து ஒரு சில பேருக்கு வந்து இருக்கும். அந்த ஜீரண கோளாறையும் வந்து இது வந்து சரி பண்ணுது. ஏன்னா இதில் புரோமெலேன் அப்படின்ற ஒரு என்சைம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஜீரணம் சீக்கிரமாக ஆகிறதுக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்குலாம் வந்து காலில் வெடிப்பு வீக்கம்லாம் இருக்கும். அந்த வெடிப்பு வீக்கத்தையும் வந்து இந்த புரோமெலைன் இந்த என்சைம் வந்து அன்னாச்சி பழத்தில் இருக்க இந்த என்சைம் வந்து குணமாக்குதுன்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இதில் கால்சியமும் மேங்கனீஸும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால உங்கள் பற்களுக்கும் உங்களுடைய எலும்புகளுக்கும் உதவி செய்யுது. அது பலமாகறதுக்கு உதவி செய்யுது. அதுக்கப்புறமா இப்போ நிறைய சின்ன பசங்களுக்கு இருக்க பிரச்சனையே வந்து கண்ணு வந்து சரியாக தெரியறதில்ல. அதனால வந்து நீங்கள் வந்து அன்னாச்சி பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் உங்கள் கண்ணு நல்லா தெரியறதுக்கு உதவி செய்யுது. அதுக்கப்புறமா இப்போ இருக்க நிறைய பேர் வந்து உடல் எடை குறைக்கிறதுக்காக எதேதோ பண்ணுறாங்க, மருந்து அதெல்லாம் கூட எடுத்துக்கிறாங்க உடல் எடை குறைக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் உங்கள் டயட்டில் அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை குறையும். ஏன்னா இதில் கம்மியான கலோரிஸ் இருக்குது. அதே சமயம் நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ஏற்படும். அதனால் உங்களுடைய டயட்டில் இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால உங்களுடைய முகத்தில் வந்து பருக்கள், அது மட்டும் இல்லாமல் உங்கள் முகத்தில் இருக்க உங்கள் முகம் வந்து எப்போவுமே பளபளப்பாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முகத்தில் சீக்கிரமாக வந்து சுருக்கம் வராதுன்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனீமியா, நிறைய பேருக்கு வந்து இரும்பு சத்து இல்லாமல் அனீமியா வந்துடுது இப்போ இருக்க நிறைய பேருக்கு. ஆனால் இந்த அன்னாச்சி பழத்தில் அயனும் இரும்பும் விட்டமின் சியும் இருக்கிறதுனால உங்களுக்கு அனிமியா வராமல் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்குலாம் அடிக்கடி இரும்பல் சளிலாம் வந்து பிடிச்சிக்கும். அதெல்லாம் கூட இந்த அன்னாச்சி பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது வந்து கம்மி பண்ணணும்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா நிறைய பேருக்கு வந்து இப்போ இருக்க நிறைய பேருக்கு வந்து இந்த பொல்யூஷன்னாலே ஆஸ்துமா அதெல்லாம் வந்து வருது. இதுவே நீங்கள் அன்னாச்சி பழத்தை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அன்னாச்சி பழம் வந்து அதில் இருக்கக்கூடிய பேட்டா கெரோட்டின் அப்படிங்கிற இந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து உங்கள் ஆஸ்துமா சிம்டம்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ண உதவி செய்யுது. இதை மாதிரி நம்ம ஆண்டவர் நமக்கு வந்து நிறைய பழங்களை கொடுத்துருக்காரு. அதில் அன்னாச்சி பழமும் ஒன்று. இந்த அன்னாச்சி பழம் வந்து ஆண்டவர் நம்ம மேலே வச்சிருக்க அன்புக்கு சான்றாக இருக்குது. நான் வந்து பிரசங்கி 3:1 வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, வானத்தின் கீழ் இருக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு சமயம் உண்டு. அன்னாச்சி பழம் எவ்வளோ நாள்ல வளரும்னு யாருக்காவது தெரியுமா? சரி, ஓகே, நானே சொல்றேன். 1.5லேருந்து 2 வருஷம் வரைக்கும் அன்னாச்சி பழம் வந்து வளர்கிறதுக்கு நேரம் ஆகுது. நம்ம பழமாக சாப்பிடணும்னா 2.5 வருஷம் கிட்ட ஆகுது. இந்த மாதிரி அன்னாச்சி பழம் வந்து சீக்கிரமாக நம்ம சாப்பிடணுன்றதுக்காக விவசாயிகள் வந்து சீக்கிரமாக அதை வந்து பறிச்சுட்டா வந்து அன்னாச்சி பழம் நல்லா இருக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நாட்கள் ஆகும், எவ்வளோ வருஷம் வேணால் ஆகும். ஆனால் நம்ம விசுவாசத்தோட வந்து இப்போ அன்னாச்சி பழத்தை வந்து விவசாயிகள் வந்து எப்போ அவங்களுக்கு வந்து அறுக்கணும்னு தெரியும். அதே மாதிரி தான் நம்மளும் ஆண்டவர் வந்து நமக்கு எந்த காலத்தில் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணணும். இன்னைக்கு வந்து தேவன் நம்ம கொடுத்த அன்னாச்சி பழத்தை நம்ம சாப்பிட்டு மகிழ்வோம். ஆமென்.